MERCURY channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா நடந்து முடிஞ்ச நம்ம நீயா நானால டயட் இருக்கிறவங்க, பயங்கர டயட் ஃப்ரீக்கா இருக்கவங்க எல்லாரும் ஒரு தரப்பினராகவும், ஆப்போசிட் ஃபுல்லா டாக்டர்ஸ். அதுல ஒருத்தங்க பேசினது வந்து உண்மையாலுமே எல்லாருக்கும் கொஞ்சம் கண்ணு கலங்க வச்சிருச்சுன்னே சொல்லலாம்.
நான் பேரியாட்ரிக் சர்ஜரி பண்ணியிருக்கேன். 113 கிலோ வெயிட் குறைச்சிருக்கிறேன்.
113 கிலோ வெயிட் குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், இது வந்து என்னோட என்கேஜ்மெண்ட் பிக்சர் சார். இதில் 157 kg இருந்தேன். பேபிக்கு நீங்கள் வந்து பெரிய ஹார்ம் பண்ணுறீங்க, இந்த இதை நீங்கள் அபார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. My daughter is 6 years old. She is very healthy. Second standard படிக்கிறாங்க.
நான் எலிசபெத் ஸ்வீதா. நான் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்திருக்கும் பொண்ணு. நான் திருநெல்வேலியில் தான் படித்தது, காலேஜ் எல்லாமே அங்கே தான். ஸோ நாங்கள் வளர வளர என்னோட மக்கள் எல்லாரும் என்னை பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் எனக்கு கல்யாணம் அப்படிங்கிற இதெல்லாம் ரொம்ப இதாக இருந்துச்சு. வா, நம்மளும் அது சின்ன பிள்ளைல கேட்டால் என்னன்னா, நம்மளும் பெரிய பிள்ளையாகி கல்யாணம் பண்ணி நமக்கு ஒரு ஃபேமிலிங்கிறது எல்லா பொண்ணுங்களுடைய ஒரு ட்ரீம். அதே மாதிரி தான் எனக்கும் அந்த ட்ரீம் இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்து எனக்கு நான் ஒல்லியாக இருந்து எப்போ ஞாபகம் அப்படின்னா எனக்கு இந்த ஞாபகமே கிடையாது. நம்ம சின்ன வயசுலேருந்து ஓரளவுக்கு நம்ம அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் அப்படின்னா வெளியில் நிற்கிற ஸ்டூடெண்ட் இல்லை, கிளாஸ்லேயே ஓரளவுக்கு நல்லா படிப்போம், ஃபர்ஸ்ட் 5 ரேங்க்ஸ்குள்ளே வந்துருவோம். அதனால பெருசாக நம்மளை யாரும் கொஸ்டினும் கேட்க மாட்டாங்க. நம்மளுடைய வேலைகள்லாம் முடிச்சிருவோம். நம்மளை பாயிண்ட் பண்ணி காமிக்கலாம் ஆள் கிடையாது. ஸோ 12th முடிக்கிறச்சு அரௌண்ட் 118 அந்த மாதிரி கேஜிஸ் இருந்தேன். ஸோ எல்லாரும் நல்ல மார்க் எல்லாம் வாங்கிட்டாங்கன்னா அடுத்து நம்ம டாக்டர் தான் போகணும் அப்படின்னாங்க. சரி, மார்க் வாங்கினா நம்மளை எங்கேயா வெளியே அனுப்பிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த டைமில் எனக்கு வீசிங் வேறு அதிகமாக உண்டு. ஆஸ்மா வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். அந்த ஆஸ்மானா அந்த இளைப்பு வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த இளைப்பு வந்துட்டே இருக்கும். அப்போது எல்லாரும் சொன்னாங்க வெளிநாட்டுலாம் கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் டேடி எல்லாம் எப்படினாலும் படிக்க வச்சிடணும் பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு அனுப்புனாங்க. ஃபர்ஸ்ட் இயர் நான் அங்கே ரஷ்யாவுக்கு போகிறேன். அங்கே எனக்கு இருக்கிறதுலேயே எனக்கு வேர்ஸ்டான திங் வந்து அந்த வெதர். ஏன்னா 6 months கிட்ட அங்கே ஒரே குளிர் மட்டும்தான். ஸோ அந்த குளிர் என்னால் தாங்கிக்கவே முடியல. என்ன ஆகுச்சுன்னா, நான் இங்கேருந்து கேரி பண்ணிட்டு போக முடிய இன்ஹேலர்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான். 2013 நான் இதான் சொல்கிறது. நான் ஒரு அளவை தான் கொண்டு போக முடியும். நம்ம அங்கே நிறைய யூஸ் பண்ண முடியாது. திருப்பி நான் ஊருக்கு வந்தால் தான் எடுத்துகிட்டு போக முடியும். அதை வந்து பார்சலில் வைக்க விட மாட்டாங்க அந்த டைமில். ஸோ அதனால எனக்கு வீசிங் அதிகமாக ஆக என்னால் இன்ஹேலர்ஸ் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நம்ம போயிட்டு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சு அவங்ககிட்ட வாங்க முடியாது. ஸோ அந்த அங்குள்ள மெடிசன் எப்படின்னா ரொம்ப நேச்சுரலாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அண்ட் இந்தியன்ஸை மோஸ்ட்லி வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய டெஸ்ட் எடுத்துகிட்டு தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஈஸியாக ஒரு ஹாஸ்பிட்டல் போய் டக்குன்னு அட்மிட் ஆகிறதோ இல்லை ட்ரீட்மெண்ட்டோ எடுக்க முடியாது. எனக்கு என்ன ஆச்சுன்னா, என்னோட நோஸ்லேருந்து ப்ளீடிங் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த டைமில் அங்குள்ள டாக்டர்ஸ் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க, she is not medically fit to stay in Russia anymore அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாங்க. So I had to come back to India. So திருப்பி இந்தியா வரும்போது எல்லாம் சொன்னாங்க பிடிஎஸ் பண்ணு. பட் நான் சொன்னேன் இல்லை, எனக்கு நான் லிட்ரேச்சர் படிக்க போகிறேன் அப்படின்னு. பட் டாடி சொன்னாங்க, அப்போ உன் காசில் படி அப்படின்னு சொல்லிட்டாங்க. 3 இயர்ஸ் நான் அங்கே சென்ட் ஜான்ஸ் காலேஜில் படித்தேன். ஹெச்ஆர் மேனேஜராக தேர்ட் இயர் படிக்கும் போதே நைட் ஷிஃப்ட் வந்து ஹெச்ஆர் மேனேஜராக இருப்பேன், மார்னிங் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். ஸோ என்னுடைய கெரியர் இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அண்ட் கெரியர் வைஸும், அதாவது நான் யார் கையிலையும் நம்ம காசு வாங்கல, நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்கிறோம். ஸோ நம்ம கையில் இருக்கிற காசு என்ன செய்வோம், மோஸ்ட்லி நம்ம வீட்டுக்கு கொடுத்துட்டு மிச்ச காசு நமக்கு அப்படிங்கிற போது நமக்கு வந்து என்னோட ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே ஈட்டிங்கில் நான் காமிக்க ஆரம்பித்தேன். எனக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க பேசுறதுக்கு. ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து 2 வயசு கூட எல்லா பசங்களோட படிக்கும் போது எல்லாரும் எல்சாக்கா எல்சாக்கா அப்படின்னு பேசுவாங்க. ஸோ எல்சாக்கா அக்காங்கிற ஸ்தானம் வரும்போதுல இன்னும் நம்மளை அவங்க ஃப்ரெண்டாக அவங்கள ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள எல்லாம் பேசிக்குவாங்க. நம்மள்ட்ட ஏதாவது அட்வைஸ் வேணும்னா வந்து கேட்பாங்க. அங்கே இருக்கிற கல்ச்சுரல் கிளப்ல நம்ம தான் செக்ரட்டரி. ஸோ அங்கே எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து நம்ம முன்னாடி நிப்பாட்டிக்குவாங்க. லைக் ஒரு மதர்லி கேரக்டர் மேட்ச்சில். ஆனால் நம்மளை ஃப்ரெண்டாக அந்த இதில் ஏற்றுக்க மாட்டாங்க. என்னுடைய லோன்லினஸ் வந்து ரொம்ப அதிகமாக அதிகமாக நான் அதை என்னுடைய சாப்பாட்டில் தான் என்னுடைய லோன்லினஸை நான் காமிக்க ஆரம்பித்தேன். I was in a relationship, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன். அப்போது நம்ம படிச்சுட்ருக்குறோம், ஓரளவுக்கு வேலையும் இருக்குது. அந்த டைமே it was around 24,000 something எனக்கு சேலரி இருந்துச்சு 2017லேயே. அப்போ நான் வந்து ஓரளவுக்கு நம்ம அடுத்தடுத்த நிலைமையில போயிடுவோம் அப்படின்னு. அப்போ நெக்ஸ்ட் என்ன மேரேஜ் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஒரு மேரேஜ் மெட்டீரியல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது மேரேஜ் மெட்டீரியல் கிடையாது அப்படின்னா அப்போ 2.5 இயர்ஸ் என்ன மீனிங், அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு நீங்கள் வந்து ஒரு குட் ஃப்ரெண்ட், அந்த ஃப்ரெண்டை தாண்டி என்னால் உங்களை பார்க்க முடியல, என் பிள்ளைக்கு அம்மாவாக உங்களை பார்க்க முடியல, என் பக்கத்தில் ஒரு என்னோட மனைவியாக உங்களை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ஊரை விட்டே போயிட்டாங்க. இந்த டைமில் லைஃப்பில் எல்லாமே இருட்டாயிடுச்சு, ரொம்ப பிளாக்காக, darkest days of my life. அந்த டைமில் எதுக்காக எந்திக்கிறோம் தெரியாது, எதுக்காக போகிறோம் தெரியாது. அம்மா அப்பா இருப்பாங்க, but they wanted me to become more independent. ஆனால் அந்த இண்டிபெண்டன்சி வந்து என்னால் அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு தெரியல. சரி, ரஷ்யா வரைக்கும் போயிட்டு வந்த பொண்ணு, 2 வருஷம் இருந்த பொண்ணு சமாளிச்சிருப்பா, அப்படி இல்லை, என்னால் முடியல அந்த டைமில். ஸோ என்னால் முடியலங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கவே எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. I did some வீர விளையாட்டுலாம் என் மேலே பண்ணி, I was crazy, I was dying actually. சில டேஸ் எப்படி இருக்கும், ஓகே சூப்பர், இன்னையிலேருந்து நம்ம டயட் இருக்கிறோம், அந்த பையன் மூஞ்சில கறியை பூசுகிறோம் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஒரு 7 டேஸ் ஃபயராக ஒர்க் அவுட் பண்ணுவேன், ஜிம் போவேன், செத்து செத்து பொழைப்பேன். It was around 150 plus அந்த டைமில். அப்போ 150 ப்ளஸ்ல எந்திரிச்சு நின்று என்னால் முடியாது, பட் ஸ்டில் I try. நான் எவ்ரி சிங்கிள் டே ஜிம் போவேன், நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவேன். வீட்டுக்கு வரும்போது வர வழிக்குள்ளே கையெல்லாம் வலிக்கும், வயிறு பசிக்கும், ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடுவேன். ஸோ என்ன ஆகும், பேலன்ஸ்ட் ஆகிடும். நான் எவ்வளோ அவுட்புட் போடுறேனோ அதே வந்து இன்புட்டும் போயிடும். ஸோ எனக்கு வந்து பெருசாக வெயிட் கெயின் ஆகிறது எனக்கு தெரியல. அப்போது எனக்கு வந்து இன்னொரு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ வந்து திருநெல்வேலியிலே இருந்துட்டு இருந்தேன்னா உனக்கு வந்து ஒரு க்ளோஸ்ட் பிளேஸ், பெருசாக உனக்கு எக்ஸ்போஷர் கிடையாது. ஸோ எக்ஸ்போஷர் கிடைக்காததுனால நீ என்ன செய்வ, உன்னையவே நீ அழிச்சிக்க ஆரம்பிச்சிருவ. So you better find a job elsewhere. நீ பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி எங்கேயா போ.
அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நான் அப்ளை பண்ணோடனே எனக்கு கிடச்சது Bangalore. So I was in Bangalore. So அங்கே பெங்களூர்லேயும் போனப்பறம் புது சிட்டி, இங்கே வந்து கொஞ்சம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ பார்ப்போம் அந்த மாதிரி. பெங்களூர் திருப்பியும் புது சிட்டி, திருப்பியும் ஒரு லாக்டவுன் பிளேஸ் மாதிரி. பிஜி விட்ட ஆஃபீஸ், ஆஃபீஸ் விட்ட பிஜி, இந்த மாதிரி தான். வீக்கெண்ட்ஸ்னால் பெங்களூர்ல ரொம்ப வைபாக இருக்கும். திருநெல்வேலியிலேருந்து அங்கே பெங்களூருக்கு போன பொண்ணுக்கு அந்த வைபை வந்து என்ஜாய் பண்ண தெரியாது. நேராக போய் அது நம்ம நைட் ஷிஃப்ட் வேறு, நம்ம எல்லாம் ரூமை லாக் பண்ணிட்டு படுத்துருவோம். அந்த ரூம்ல வந்து ஒரு குட்டி காட் தான் இருக்கும். அந்த காட்டில் நான் போய் உட்காந்த ரெண்டாவது நாளே அந்த காட் தொங்கிடுச்சு. ஆமாம். அண்ட் பெங்களூர் வெதர்ல அந்த பெட்டை தூக்கி நான் தரையில ஃப்ளோர்ல போட்டுட்டு அந்த ஃப்ளோர்ல தான் நான் உட்காந்து ஃப்ளோர்ல தான் எந்திப்பேன். இங்கே இப்போ நான் வந்து உட்காந்தோடனே எந்த சேர்லனாலும் இப்போ வேணாலும் உட்கார முடியுது, எந்திக்க முடியுது. இதெல்லாம் எனக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ். இப்போ நீங்களாம் தினமும் பண்ற சில விஷயங்கள்லாம் எனக்கு வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். நிற்க முடியாது. அங்கே கேஃபட்டீரியா இருக்கும், அதில் இத்தனோண்டு ஒரு ஸ்டூல் இருக்கும். அந்த ஸ்டூலில் உட்காந்து பேலன்ஸ் பண்ணி நான் சாப்பிடணும். நான் ஸ்டூல் கீழே விழாமல் இருக்கிறது டாஸ்க்கா இல்லை நான் சாப்பிட்டு முடிக்கிறது டாஸ்க்கானே தெரியாது. அப்பதான் என்னுடைய கசின் வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. ஒரு பொங்கல் ஹாலிடே, ஒரு சாட்டர்டே சண்டே நான் வந்து எனக்கு லீவ் தான், ஆஃப் தான். நான் மண்டே ஈவினிங் தான் திருப்பி ஒர்க் போகணும். சாட்டர்டே பேசுகிறாங்க இந்த மாதிரி 5 o'clock இந்த மார்னிங் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி I think நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன், ஜோக் பண்ணாதீங்க பிரதர் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லைப்பா, நான் சீரியஸாக கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். I am not a marriage material அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது ஆமாம், நான் சொன்னேன் அப்படி.
நீங்க அப்படி சொன்னீங்க?
அது வந்து எனக்கு கசின், அத்தை பையன். ஸோ கசின்ங்கும் போது நம்ம விளையாட்டுத்தனமாக பேசுவோம்ல, பேசிட்டு நான் சொன்னேன் I'm not a marriage material, so இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொன்னேன். சொன்னேன் அப்படியா, சரி நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. 6 o'clock எங்கள் மம்மி ஃபோன் பண்ணுறாங்க. She was on fire. என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ எலிசபெத், அவன் ஐயப்பன், எந்த தைரியத்துல நீ ஓகே சொன்ன, நீ யாரு, எதுக்கு நீ அங்கே பெங்களூர்ல போய் உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு கத்து கத்துன்னு கத்துறாங்க. என்னப்பா நடக்குதுங்க அப்படின்னு நினச்சி கேட்டா அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஐயப்பன் வீட்டுல இருந்து பொண்ணு கேட்குறாங்க, இப்போ என்னால் முடியும், என்னால் யோசிக்க கூட முடியாது. இன்னொன்று என்னன்னா, எங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட், நாங்கள் பாஸ்டோரியல் ஃபேமிலி. எங்கள் டேடி வந்து பாஸ்டர், மம்மி பாஸ்டர், அந்த மாதிரி ஃபேமிலி. இங்கே பார்த்தா நல்ல ஒரு ஹிந்து ஃபேமிலி.
கசின்னு சொன்னீங்க.
கசன் வந்து நாங்கள் கன்வெர்டட், என் மம்மி வந்து கன்வெர்டட், மம்மி சைட்லேருந்து ரிலேட்டட். கேஸ்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அம்மா வந்து எல்லாரு கூடயும் பழகுவாங்க. அந்த ரிலீஜனுங்கிற பவுண்டர் வந்தோடனே அவங்களுக்கு வந்து அதெல்லாம் ஏற்றுக்க முடியல. அப்போ நான் சொன்னேன், இவங்க இவ்வளோ நாள் ஆக்சுவலி நான் யாருமே வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்லாம் கேட்டதில்லை. நான் ஃபோன் பண்ண வந்து எங்கள் மம்மிட்ட சொன்னேன், அப்படியா சொன்னாங்க, லவ் பண்ணுறோன்னா சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. ஆமாம் ஆமாம்மா, நானும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நானும் சொல்லிட்டேன்.
ஆனா உங்களுக்கு லவ் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததில்லை, வெளியில் போனதில்லை, எதுவுமே. அந்த 1 ஹவர்ல எங்களுக்கு எல்லாமே, எங்களுக்கு அந்த அந்த 1 ஹவர்ல நான் தூங்கி எழுந்திரிச்சிருக்கிறேன், அவ்வளோதான். டாடி அப்போ சொன்னாங்க, அவள் லைஃப் அவள் ஓவர் வெயிட்டாக இருக்கிறா. ஏன்னா எனக்கு அப்போ வந்த மாப்பிள்ளைங்கள்லாம் எப்படி வந்தாங்கன்னா, ரெண்டாவது கல்யாணம், ஒய்ஃப் வந்து இப்போ இருந்தாங்க, ஒரு வாரம் தான் இருந்தாங்க, அப்புறம் விட்டுட்டு போயிட்டாங்க, என்ன பிரச்சனைனே தெரில, அந்த மாதிரி வருவாங்க.
அப்புறம் இன்னொருத்தவங்க எப்படின்னா ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டாக இருப்பாங்க. அப்போ நான் நினைப்பேன், நானே ஒரு ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு நிலமையில இருக்கிறேன், என்னாலேயே சில விஷயங்களை என்னால் பண்ண முடியாது. ஸோ நான் வந்து இன்னொருத்தரை போய் பண்ணால் நான் என்னைய பார்ப்பேனா அவரை பார்ப்பேனா? அப்போது எனக்கு வந்து அவங்ககிட்ட நான் டேரெக்டாக சொல்லிட்டேன், இல்லைங்க நானே ஒரு ஹேண்டிகேப் தான், என்னால் அவங்க உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்க முடியாது, நமக்கு லைஃப் வந்து பேலன்ஸ்டாக போகாது அப்படின்னு நான் சொன்னேன். கல்யாணம் அப்படின்னு சொன்னோடனே எங்கள் ஹஸ்பண்டும் கொஞ்சம் ஓவர் வெயிட் அந்த கேட்டகரியில் தான் வருவாங்க. எங்கள் ஜீனில் எல்லாருமே <laughs> ரொம்ப குண்டான ஃபேமிலி தான், அண்ட் ஹைட்டாகவும் இருப்போம். ஸோ ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்போம். ஸோ அவங்க வந்து நம்ம ஃபேமிலி தான், ரிலேட்டட் தான், சரி நம்ம பையனை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுவோம். கல்யாணத்துக்கு எங்கள் சுற்றி இருக்கிறவங்களே என்ன பேசுனாங்க, சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கடைசியாக துணைக்கு இருக்கணும்ல, அதுக்காக கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொருத்தவங்க சொன்னாங்க, அதாவது எங்களுக்கு ரொம்ப எட்டி விழுந்தா சொந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொந்தம் சொன்னாங்க. குழந்தைலாம் கஷ்டம்தான், எடுத்து வேணா வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நாங்கள் கல்யாணம் மேடையில் நின்றுட்டு இருக்கிறோம், பின்னாடி மொய் வாங்க காசு நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த ரவுண்ட்ல இந்த சர்க்கிள்ல எங்க காதுல விழுது. ஈரோடு போகும்போது தான் நான் அங்கே ஃபிகர் அவுட் பண்ணுறேன், சரி இங்கே கார்ப்பரேட் ஆஃபீஸஸ்லாம் பெருசாக இல்லை, நம்ம வந்து இப்போ நம்ம டேலண்ட்டை நம்ம எங்கே இன்னொரு இடத்துக்கு கொண்டு போனோம், அங்கே ஒரு ஸ்கூலில் போய் ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்குள்ள ஸ்கூலில், அந்த இந்தியன் பப்ளிக் ஸ்கூலில் நான் வந்து ட்ராமா டீச்சராக உள்ள லேப் டீச்சர், இங்கிலீஷ் லேப் டீச்சராக உள்ள போகிறேன். எல்லா டீச்சர்ஸும் என்னோட வயசானவங்க கூட ஓடி ஆடி வேலை செய்கிறாங்க. அப்போ எனக்கு வந்து என்னாச்சு, நமக்கு வந்து முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் வெளியே வந்தேன். அந்த வெளியில் வர்ற டைம் தான் அங்கே வேல்ஸ் அகாடமின்னு ஒரு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுறேன். அது ஒரு வேர்ல்ட் ஆஃப் ஸ்கூல். அங்கே போய் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணும்போது அங்கே வந்து ஒரு குருகுலம் பேஸ்ட், அது வந்து குழந்தைங்க வந்து நம்மளை சுற்றி சுற்றி ஓடி வருவாங்க, அந்த மாதிரி குருகுலம் பேஸ்ட் ஸ்கூல். அந்த ஸ்கூல்லையும் நான் ஒர்க் பண்ணும்போது அங்கே நிறைய புல்லிங். சும்மா நம்மளை வந்து சில டீச்சர்ஸ் வந்து கூப்பிடுவாங்க, திருப்பி இல்லை சும்மா தான் கூப்பிட்டேன் போங்க அப்படின்ட்டுருவாங்க, அப்படியாவது நடங்க அந்த மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. அங்கே வந்து ஒரு மற்ற கிளாஸ்லாம் 18 சில்ட்ரன் தான் இருப்பாங்க, என்னோட கிளாஸ் மட்டும் 36 சில்ட்ரன் இருப்பாங்க. அப்படியே டபுள் the population இருக்கும். என்னால் அந்த கத்தி அந்த குழந்தைங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. So I really wanted to do something. ஆனால் எனக்கு இந்த பேரியாட்ரிக் சர்ஜரி அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லை, எனக்கு அப்போ தெரியாது. அப்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான நாட்கள் எப்போ வந்து ஆரம்பிச்சதுன்னா, எனக்கு ஒரு பெயின் வரும். அந்த பெயின் வந்து கரெக்டாக நைட்டு 10 மணிக்கு அந்த பெயின் வரும். இந்த விலா எலும்புல குத்தி பின்னாடி இப்படி அந்த விலா எலும்புல குத்தி அந்த பின்னாடி போனால் அந்த வலி எப்படி இருக்கும், அப்படி அந்த வலி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இழுத்தா அந்த ஒரு வலி அப்படி வரும். அந்த வலி வரும்போது என்னால் தாங்கிக்கவே முடியாது. பைல் வாமிட் பண்ண ஆரம்பித்தேன். அப்போது வந்து பைல் வாமிட் பண்ண ஆரம்பித்த உடனே கூகுளில் போய் கேட்டேன், நமக்கு என்ன பிரச்சனை கூகுள் சொல்லுங்க அப்படின்னு. கேன்சர் தான் சோலி முடிஞ்சது அப்படின்னு கூகுள் சொல்லிட்டாங்க. அப்போது நான் எங்கள் ஹஸ்பண்ட்டை ரொம்ப நாள் சொல்லவே இல்லை. இதுக்கு நடுவில் எனக்கு ஆக்சுவலி பாப்பாலாம் பிறந்துட்டாங்க, நான் ஒரு ரேஞ்ச் விட்டுட்டேன். ஸோ பாப்பா பிறக்க அந்த ஸ்டோரியும் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமான நாட்கள். ஏன்னா கன்சீவ் ஆயிட்டேன், அது ஆயிட்டேங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு மெடிக்கலில் போயிட்டு ஒரு 7 கிட்டு வாங்கினேன். அவர் என்னை ஒரு மாதிரி ஏறக்குறைய ஒரு மாதிரி பார்த்தாரு, 7 கிட்டு வாங்குறாங்க, எதுக்கு 7 கிட்டு வாங்குறாங்கன்னு. எவ்ரி சிங்கிள் டே மார்னிங் ஒரு வேளை அது சும்மா ஃபேக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday 7 நாள் செக் பண்ணியாச்சு. செக் பண்ணிவிட்டு 8வது நாள் எங்கள் ஹஸ்பண்ட்டை போய் சொல்கிறேன், I think I am pregnant அப்பா. காமெடி பண்ணாத அப்படின்ட்டு போய் படுத்துட்டாங்க. அப்பா I really think I'm pregnant அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் காமிச்சேன். அப்போ சொன்னேன், அவங்க சொன்னாங்க எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னாங்க. ஒரு 2 மாதத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு. 2 மாதத்துக்கு மேலே இருக்குமா, எப்படி சொல்கிற? எனக்கு வந்து 2 மாதமாக I feel very different and 2 மாதம் மேலே இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வா உடனே இன்னைக்கு போய் டாக்டர் என்னன்னு கேட்டுருவோம். எனக்கு டாக்டர்கிட்ட போகவே இஷ்டம் இல்லை, எனக்கு பயம் என்னமோ சொல்லிடுவாங்கன்னு. சரி பரவாயில்ல போவோம், எப்படியும் பேபி இருக்காயிடுச்சு, அப்புறம் என்னன்னு பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் டாக்டர்கிட்ட போய் காமிக்கிறோம். டாக்டர் சொன்ன மொதல் விஷயம் கங்க்ராச்சுலேஷன்ஸ்லாம் இல்லை, என்னோட ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து வர சொன்னாங்க. அதை பார்த்துட்டு அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்னாங்க. எனக்கு அவசரப்பட்டுட்டேன், டாக்டர் என்ன ஆச்சு டாக்டர் அப்படின்னு கேட்டேன். இவ்வளோ வெயிட்ல குழந்தை பெற்று என்ன பண்ண போறீங்க, எப்படி வளர்ப்பீங்க, குழந்தை பார்க்கறது ஈஸியா, உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, இவருக்கு யார் இருப்பா, அந்த குழந்தையே ஏதாவது ஒரு மாதிரி பிறந்துச்சுன்னா இந்திய அரசு சட்டப்படி நம்ம வந்து அதை வந்து ஒரு அளவுக்கு மேலே அதை ஒன்றும் பண்ண முடியாது, எவ்வளோ நாள் விளையாண்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு எங்களை கூப்பிட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. நான் அப்படியே எனக்கு அழுக தாங்க முடியல. ஓ எனக்கு வந்து அவாய்ட் பண்ணலாம் இஷ்டம் கிடையாது. எனக்குன்னு ஒரு உயிர் இருக்குது, எனக்கு அந்த உயிரை வந்து எனக்கு அவாய்ட் பண்ண எனக்கு இஷ்டம் இல்லை. என் ஹஸ்பண்டை வந்து என்னை அவாய்ட் பண்ணணும்னு சொல்லவும் அவங்களால முடியல. அவங்க ஒரு பக்கம் ஓரமாக உட்காந்து என்னமோ அப்படின்னு மாதிரி இருக்காங்க. யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் ஃபேமிலி மம்மி டேடி மட்டும் தான் சொன்னோம். சொல்லிட்டு அமைதியாக இருந்தாச்சு. என்ன பிளான்னா டாக்டர்கிட்டே போகல. என்ன டெஸ்ட்டுனா வந்து என்னுடைய ஃபேமிலி டாக்டர் இருக்காங்க, அவங்கள்ட்ட அந்த டெஸ்ட் மட்டும் அனுப்பி டேப்லெட்ஸ் மட்டும் வாங்கிட்டேன். அந்த ஃபஸ்ட்டு போனதுல அந்த டேப்லெட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். I went back to the same doctor and she was like, குழந்தைய பத்திரமா வெளியே எடுத்து தர ட்ரை பண்ணுறேன், எனக்கு ஸ்கேன் எடுத்து கொடு. ஸ்கேன்லேருந்து எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள வெயிட் மிஷினில் என் வெயிட் காமிக்காது. ஸோ நான் வந்து அங்கே இந்த லாரி வெயிட் போடுவாங்கல்ல, அந்த இடத்துல போயிட்டு நான் வெயிட்டை பார்த்து அதை வந்து ஒரு பேப்பரில் எழுதி கொண்டு வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் கொடுப்பேன். ஆனால் ஒவ்வொரு நேரமும் அந்த நான் இப்போலாம் ரொம்ப சோகமாக இருக்கணும், அந்த வயிறு அப்படியே மூவ் ஆகும்ல, அந்த மூவ் ஆகும்போதெல்லாம் I felt உண்மையில அந்த ஒரு she was talking to me. சரின்னு சொல்லி ரெடி ஆகிட்டோம். டெலிவரி அங்கே உள்ளே கூட்டு போகிறாங்க. நார்மல் டெலிவரி கவுன் பத்தலை, ஏன்னா அந்த கை வந்து எனக்கு இவ்வளோ தூரம் இருக்கும். ஸோ இப்போ கூட நீங்கள் எனக்கு ஸ்கின் எல்லாம் இருக்கும் இதில், எனக்கு அந்த லூஸ் ஸ்கின்ஸ்லாம் இருக்கும். பட் இவ்வளோ தூரம் அந்த கை இருக்கும், அந்த எந்த ஒரு கவுனும் பத்தாது, எவ்வளோ பெரிய கவுன்னாலும் பத்தலை. ஸோ ஒரு கவுனில் அவங்க கையை வெட்டி சும்மா உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போய் ஆப்ரேஷன் தியேட்டரில் எல்லாருக்கும் அந்த பின்னாடி ஒரு ஊசி போடுவாங்க சிசேரியனுக்கு முன்னாடி. அந்த ஊசி உள்ளே என்டர் பண்ணிட்டாங்க. எனக்கு பாதி தூரம் உள்ளே போயிடுச்சு. போனதுக்கப்புறம் ஸ்பைனல் ரீச் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த ஊசியை திருப்பி எடுத்துட்டு திருப்பி அதே இடத்துல திருப்பியும் அதே ஊசி உள்ளே குத்துனாங்க. அண்ட் என்னோட டாக்டர் வந்து இப்படி தட்டிட்டு சொல்லுவாங்க, Elizabeth girl baby don't worry.